பச்சை மிளகா தான் இந்த மாதிரி இருக்குது, வடிகட்டாமல் போட்டேன். வடிகட்டி போட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஓமப்பொடி வடம் இருக்குல்ல, அது பொடியே வரும். வடிகட்டாமல் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிப்பன் கட்டு, அப்புறம் வந்து முறுக்கு குழல் இருக்குல்ல, அதுலெல்லாம் புளிய வரும் முறுக்கு அச்சில். ஓமப்பொடியும் புழிஞ்சேன், ஒரு 4 தான் வந்தது. அதுக்கப்புறம் அந்த கண்ணில் வந்து பச்சை மிளகா அடைச்சிக்குது, அதனால நான் ரிப்பன் கட்டே புழிஞ்சிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு இந்த ரிப்பன் கட் மாதிரி புழிஞ்சோன்னா சீக்கிரம் காஞ்சிரும். இந்த மாதிரி புழிஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி வந்து உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அரைப்படியோ ஒரு படியோ புழிஞ்சிருங்க. 10 நிமிஷத்தில் புழிஞ்சிடலாம். போன வாரம் போட்ட ஜவ்வரிசி வடம், அப்புறம் ஏற்கனவே வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன் பாருங்கள், அவல் வடம்.